Hello guys, welcome to Cricket Thakavalgal. இது எப்படி இருக்கு? மூணாவது டெஸ்ட் போட்டி காபால இன்னைக்கு அஞ்சு முப்பது மணிக்கு தொடங்கியது. பட் போட்டி தொடங்கிய கொஞ்ச நேரத்திலே வந்து நம்ம தலைவன் வந்து மேட்சையே ஸ்டாப் பண்ணிட்டான். ஸோ இந்த மேட்சிலே டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிடுச்சு. முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் ஆஸ்திரேலியா அணி இருபத்தெட்டு ரன் மட்டும்தாங்க அடிச்சிருக்காங்க. ஸோ முதல் நாள் ஃபுல்லுமே மழையினால தடைப்பட்டிருக்கு. ஸோ இந்திய அணிக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதகமாக அமைய போகுது. ஏன் அப்படின்னா ஸோ எந்த அளவுக்கு மழை வந்திருக்கோ அந்த அளவுக்கு பவுலிங்க்கு சாதகமாக இருக்கும். ஸோ இந்திய அணி ஆஸ்திரேலியாவை எவ்வளோ சீக்கிரமாக வந்து ஆல் அவுட் பண்ண முடியுமோ அது இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல வெற்றியாக இருக்கும். ஸோ இரண்டாம் நாள் ஆட்டம் நாளைக்கு தொடங்க போகுது. கண்டிப்பாக நாளைக்கு இந்திய பவுலர்ஸ்கள் எல்லாருமே ஸோ ஆதிக்கத்தை காட்ட ஆரம்பிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்திய அணியின் வெற்றி யாராலையுமே பறிக்க முடியாது. ரோஹித் சர்மா போட்ட இந்த திட்டம் வேற லெவலில் இருக்கு. டாஸை வின் பண்ணி உடனடியாக பவுலிங் சூஸ் பண்ணது கரெக்டான ஒரு விஷயம் தான். மேபி இந்திய அணி வந்து பேட்டிங் ஆடி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்நேரத்துக்கு ஒரு ரெண்டு விக்கெட்டாவது விட்டுருப்பாங்க. ஸோ அதிலிருந்து வெளியே வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா இந்த பவுலிங் வந்து பிச் கண்டிஷனையும் சரி வெதரையும் கண்டிஷன் வெதர் கண்டிஷனையும் சரி ரியலைஸ் பண்ணி ரோஹித் சர்மா வந்து பவுலிங் சூஸ் பண்ணது ஒரு கரெக்டான டிசிஷன் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருந்திருக்கு. ஸோ ரோஹித் சர்மா என்ன பண்ண போறாரு, அடுத்து என்ன பிளான் வச்சிருக்காரு. ஸோ மழை வந்திருக்கு. ஸோ பிச்சுடைய கண்டிஷன் டோட்டலாக மாறி இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் பண்ணிக்கிட்டு பவுலர்ஸ் எல்லாருமே வந்து ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேனுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஒரு பவுலிங்கை கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்திய அணி இந்த போட்டியில் வெல்வதற்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ரோஹித் சர்மா என்னென்ன எடுத்துட்டு வர போறாரு, ஸோ அடுத்து ரெண்டாவது நாளுக்கு என்ன திட்டத்தோட வர போறாங்க. ஸோ பவுலிங் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஆஸ்திரேலியா பேட்டர்ஸ் வந்து கொஞ்சம் செட்டில் ஆயிருந்தாங்க. ஸோ மழையினால இன்னைக்கு வந்து அவங்களுக்கு ஒரு பிரேக் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக நாளைக்கு வந்து ஆடும்போது அது ஒரு ப்ரெஷராக தான் இருக்கும். ஸோ இந்திய வீரர்கள் இதை யூஸ் பண்ணி ஆஸ்திரேலியாவை அடிச்சு நவுத்தணும் அப்படின்றது எல்லாருடைய ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டாக இருக்கு. ஸோ பார்க்கலாம் ரோஹித் சர்மா என்ன பண்ண போறாரு, ஆஸ்திரேலியாவை ஓட விட போறாரா இல்லை வந்து ஆஸ்திரேலியா இந்தியாவை ஓட விட போதா அப்படின்றதை நம்ம பார்ப்போம். ஸோ இந்த மழை வந்த விஷயத்தினால வந்து இன்னைக்கு முதல் நாள் ஆட்டம் வந்து இதாக இருக்கு. ஸோ இன்னும் நாலு நாள் ஆட்டம் தான் இருக்கு. ஆஸ்திரேலியாவை எவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம ஆல் அவுட் பண்ணுறோமோ ஸோ அது பொறுத்து தான் இந்திய அணி வந்து எந்த அளவுக்கு இந்த மேட்சை வந்து கொண்டு போக போறாங்க அப்படின்றது நமக்கு தெரிய வரும். ஸோ நம்ம பார்ப்போம். ஜஸ்பிரித் பும்ரா, ஆகாஷ் தீப், முகமது சிராஜ் மூணு பாஸ் பவுலரும் என்ன பண்ண போறாங்க, நாளைக்கு எந்த மாதிரியான பிளானை கொண்டு வர போறாங்க, எந்த மாதிரியான லென்த்தை கொண்டு வர போறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிராஜ் வந்து அந்த அளவுக்கு சரியான லைன் லென்த்தை வந்து பிடிச்சி அவர் போடலை, ஷார்ட் ஷார்ட்டாக போட்டுட்டு இருந்தாரு. ஸோ கண்டிப்பாக அது எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணிட்டு நாளைக்கு வந்து ஒரு எஃபெக்டிவான பவுலிங்கோட கண்டிப்பாக இந்திய பவுலர்ஸ் வந்து கிரவுண்ட்ஸ்குள்ளே வருவாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கு. ஸோ முதல் நாள் ஆட்டம் மழையினால் தடைபட்டிருக்கும் நிலையில் அடுத்து இரண்டாவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணி எந்த மாதிரி யுக்தியோட வந்தால் நல்லா இருக்கும், ஸோ என்ன பிளான் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.